Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அதிமுக பொதுக்குழு எடப்பாடி தலைமையில் அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. மெனு பார்த்தீங்களா? வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு தண்ணி, பன் அல்வா, பீட்ரூட் அல்வா,
மட்டன் பிரியாணி 65, வஞ்சிரம் ஃப்ரை, குடல் குழம்பு, இதெல்லாம் வந்து ஒயிட் ரைஸ், கடைசியாக ரசம். இது வந்து நான்வெஜ். வெஜ்ஜில் ஒரு ஒரு 10 ஐட்டம் அதை போட்டு இன்னைக்கு தடப்படலாம். அண்ணன் எடப்பாடியாரை 2026 முதலமைச்சர் ஆக்குவோம். எண்ணி வச்சுக்கூட அவனும் 100 நாள் தான்டா, 100 நாள்ல அண்ணன் எடப்பாடியார் கோட்டையில் உட்கார்றாரா, நீங்கள் துரோகம் செஞ்சுட்டு போனாங்களா 10ஓட 11 காணாமல் போயிருவீங்கடா அப்படின்னு செயற்குழு பொதுக்குழு கூட்டி இன்னைக்கு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுனா, ஒரு வருடத்திற்கு ஒரு முறை 2 முறைங்கிற ஒரு ஒரு கட்சிக்கு உள்ள புரோட்டோக்கால் பொதுக்குழு கூட்டணும் அப்படிங்கிறது. தேர்தல் நேரம் வரப்போகுது, அதுக்காக அவங்க பொதுக்குழு கூட்டியிருக்காங்க. எப்பயும் போலயே வந்து இந்த பொதுக்குழுல நான் எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி, எடப்பாடி தான் முதலமைச்சர், எடப்பாடி தான் கூட்டணியை முடிவு செய்வார் அப்படின்னு வழக்கமான ஒரு டெம்ப்ளேட் தான். அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. அதில் முக்கியமாக பேசப்பட்ட விஷயம், பார்க்கப்பட வேண்டிய விஷயம், கூட இருந்துகிட்டே நமக்கு துரோகம் பண்றாங்க, உறவாடி கெடுக்கிறார்கள்னு ஒரு வார்த்தையை cv shanmugam பயன்படுத்துறார். உறவாடி கெடுக்கிறாங்க, ஆமா, சில புரோக்கர்கள் இதுக்கு வேலை செய்யறானுங்க அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துறாரு cv Shanmugam.
கொஞ்சம் ஒருமையில வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்கார். ஓ, cv Shanmugam
சில புரோக்கர்கள் வேலை செய்யறானுங்க, யாருன்னு தெரியும்.
புரோக்கர்னா அங்க போனவங்களா இல்ல போவதற்கு காரணமா இருந்தவங்களா?
போவது காரணமா இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்குள் இந்த அதிமுகவை அழிப்பதற்காக சில புரோக்கர்கள் வேலை செய்யறாங்க, உறவாடி கெடுக்கிறாங்க.
புரோக்கர். ஓ, கண்டுபிடிச்சிட்டாங்களா அத?
இப்ப ரொம்ப லேட்டா கண்டுபிடிச்சிருக்காங்க
ஏங்க உலகமே சொல்லுது அது யாரு?
அந்த புரோக்கர் யாருன்னு.
ஓ, அதை இப்பதான் cv shanmugam தெளிஞ்சு கண்டுபிடிச்சிருக்காரா?
அது பொதுக்குழுல பேசியிருக்காங்க, உறவாடி கெடுக்கிறாங்க, சில புரோக்கர்கள் வந்து கட்சி அழிக்கிறாங்க.
அதிமுக அழியுதுன்னு திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினே சொன்னாரே, அதிமுகவை அழிக்கிறாங்கன்னு
அதிமுக அழியக்கூடாதுங்கிறது தான் தமிழ்நாட்டில் கூடிய எல்லோருடைய எண்ணமும் கூட.
முதலமைச்சரே சொன்னாரு. எங்களுக்கு அதிமுக வேணுங்க, அந்த இடத்துல பிஜேபி வந்துரும்.
ஏன்னா அதிமுக திமுக மாறி மாறி தான் கடந்த 50 வருஷமா தமிழ்நாட்டிலே கட்டுக்கோப்பா எல்லா சமூகம் எல்லா மத ரீதியான மக்கள் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வளர்ச்சி திட்டத்துல முன்னோடி மாநிலமா இருக்கு. ரெண்டு கட்சியும் செய்த சாதனை தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அதை அழிச்சிட்டு ஒரு கூட்டம், கொள்கை இல்லாத ஒரு கூட்டம், இந்த பக்கம் வந்து மதவாத கூட்டம், இப்படி யாராவது வந்துடக்கூடாதுங்கிறதா எல்லாருடைய அச்சமும் வேதனையும் கூட. இப்போ அதிமுகவை ஒரு கூட்டம் உறவாடி கெடுக்குது, அழிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க நீங்க பொதுக்குழுல பேசியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தம்பிதுரை ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இன்னைக்கு அதிமுக தலைமையிலான கூட்டணி, நாங்க தான் கூட்டணி முடிவு செய்வோம், edappadi palanisamy தான் முதலமைச்சர்னு தம்பிதுரை பேசுறாரு. தம்பிதுரை ஏன் பேசுறாருன்னா, டெல்லிக்கு ஒரு சைன் கொடுக்குறாரு, ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. ஏன்னா அதிமுகவினுடைய டெல்லி முகமா தம்பிதுரை தான் இருக்காரு, நீண்ட நாட்களா இருக்கிறாரு. அப்ப அவரை வச்சு பேச விடுறாங்க. நீங்க பொதுக்குழு நடக்குது, இன்னைக்கு காலைல அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவரை வச்சு பேச விடுறாங்க. இந்த பொதுக்குழுவிலையும் அவங்க வந்து உறுதிப்படுத்துறாங்க. இதுல என்னன்னா, சமீபத்தில் நடந்த 2-3 இன்சிடென்ட். ttv dhinakaran வீட்டுல ஒரு பெரிய, டிடிவி தினகரனுக்கு அண்ணாமலையினுடைய வீட்டுல பெரிய விருந்து நடந்திருக்கு, இரவு விருந்து, ஒரு பெரிய இரவு விருந்து நடந்திருக்கு.
ஓ ஓ, இந்த விருந்து விட அது ஒரு முக்கியமான விருந்து.
அந்த விருந்து தான் இவங்களுக்கு இந்த விருந்து வைக்கிறதுக்கு காரணமே
எக்ஸ்ட்ரா குடல் பீஸ் வைக்கிறதுக்கு அதான் காரணம், தலைக்கறி போடுறதுக்கு அதான்.
அதுதான் காரணம்.
இல்லைன்னா வெறுமனே கொஞ்சம் ஒரு சிக்கன்
போன பொதுக்குழு செயற்குழு நினைக்கிறேன் வெறும் வெஜ்ஜு தான் போட்டாங்க. இன்னைக்கு வந்து நான்வெஜ் போட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை வீட்டில் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து நடந்திருக்கு, இரவு விருந்து நடந்திருக்கு. அதை தொடர்ந்து நிறைய உரையாடல் நடந்திருக்கு. டெல்லி வீடியோ கால் வந்திருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்ப டெல்லியிலிருந்து அண்ணாமலை கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ttv dhinakaran ஐயும் ops ஐயும் கொண்டு வரணும், அதான் உங்களுடைய வேலை.
எடப்பாடி இருந்தா வரமாட்டேன்னு தெளிவா சொல்லிட்டாங்களே.
இல்ல அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னா, அவர் பேசியிருக்கிறாரு, டெல்லியில இருந்து சில தலைவர்களும் டிடிவி பேசியிருக்காங்க, போன்ல பேசியிருக்கிறாங்க. டிடிவி வச்ச ஒரே கண்டிஷன், நான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர்றதுக்கு எந்த விதமான எனக்கு தடங்களும் இல்லை, ஒரே தடங்கள் edappadi palanisamy யை நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, நான் வர்றேன். இந்த கண்டிஷன் தான், மத்த எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே அப்படின்ட்டார். ops என்ன பண்ணியிருக்காரு, ops டெல்லி போன பிறகு ops உமே சில ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காரு. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஃபைலே கொண்டு போயிருந்திருக்காரு டெல்லிக்கு. போயிட்டு ஒரு 60 தொகுதிக்கு மேலே வந்து எங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, போன நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்களா, நாங்கள் தனிச்சே நான் 3 லட்சம் 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம், ttv dhinakaran 3 லட்சம் வாங்கியிருக்கேன், நான் 3 லட்சம் வாங்கியிருக்கிறேன், ஒரு 60-70 தொகுதிகளில் எங்களை சேர்த்துக்கொள்ளாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு நீங்கள் என்ன நான் சொல்றது உங்களுக்கு புரியலனா கூட இதை படித்து பார்த்துக்குன்னு ஒரு ஃபைலை கொடுத்துட்டு வந்துட்டார் ops. அந்த ஃபைலை கொடுத்துட்டு வந்து நல்லதே நடக்கும் போங்கன்னு அமுச்சு விட்டாங்க அவரை. அமுச்சு விட்ட பிறகு அதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அவருடைய முக்கியமான ஆட்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த அணியை சேர்க்காமல், ops டிடிவி சசிகலா அணியை சேர்க்காமல் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறத உறுதியாக நம்பிட்டாங்க. அப்போ கொண்டு வரதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, அண்ணாமலை தான் எல்லாரும் கூட கோஆர்டினேட்ல இருக்காரு, அண்ணாமலையை வச்சு பேசுவோம் அப்படின்னு ஒரு இறுதி கட்டமா ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சிக்கு
எடப்பாடிக்கு பிடிக்காதவங்களுக்கு எல்லாம் பிடிச்சவர் யாரு? அண்ணாமலை. கூப்பிடு.
அண்ணாமலை ஒதுங்கி இருந்தார். அதான் பெரிய காமெடி. அண்ணாமலை கட்சியோடைய பொதுக்குழு கூட போகாம இருந்தார். அது பிறகு வந்து கூட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒதுங்கி இருந்தவர்கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அந்த பேசியிருக்காங்க, டிடிவி கூட பேசினாங்க. டிடிவி சொன்ன ஒரே வார்த்தை, edappadi palanisamy யை முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க கூட்டணிக்கு வர்றோம். ops பத்தி கோபிஎஸ் ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு, நயினார் நாகேந்திரனை வந்து கட்சியிலிருந்து தூக்கிருங்க, மாநில தலைவர் அண்ணாமலையை போடுங்க அப்படின்னு அவர் ஒரு டிமாண்ட். ரெண்டு டிமாண்ட் தான்.
amit shah ட்ட வச்சதுதான்.
amit shah இல்ல, அண்ணாமலைகிட்ட வச்சிருப்பாரு. amit shah ட்ட போய் அங்க யார் பேச போறா? அங்க ஒன்னே மட்டும்தான் சந்திச்சாங்கன்னா ஒரு ஒரு இது கொடுத்து வந்திருக்காரு, தொகுதி சம்பந்தமான வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து நாங்க செல்வாக்கா இருக்கோம் ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்து வந்திருக்காரு போல.
இல்ல, ops amit shah சந்திச்சாங்கல்ல தொகுதி லிஸ்ட், தேனி, போடி நாயக்கனூர், ஆண்டிப்பட்டி, ராமநாதபுரம், சிவகங்கை.
இதை வச்சுதான் அவங்க பண்றாங்க. இப்ப ttv dhinakaran உடைய அந்த இரவு விருந்து முடிச்சதுக்கு பிறகு அண்ணாமலை டெல்லியில முகாமிட்டிருக்கிறாரு. டெல்லி தலைமை என்ன சொல்றாங்களா அப்படின்னா, சரி ஓகே, edappadi palanisamy காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம், இப்ப தேர்தல் முடிகிற வரைக்கும் யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல வேண்டாம், இவங்க ரெண்டு பேரையும் உள்ள கொண்டு வந்துருவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க போல. இந்த முடிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் edappadi palanisamy இன்னைக்கு பொதுக்குழுல ஸ்ட்ராங்கா பேசுறாரு. தம்பித்துறையை வச்சு ஒரு செய்தியை பாஸ் பண்றாங்க. டெல்லி முகமா இருக்கக்கூடிய தம்பித்துறையை வச்சு அதிமுக தலைமையில தான் கூட்டணி, edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு தம்பித்துறையை வச்சு ஒரு செய்தியை சொல்றாங்க. பொதுக்குழுவையும் அதை உறுதிப்படுத்துறாங்க. பொதுக்குழுல ரொம்ப முக்கியமான,
ஓ, ttv dhinakaran உடைய இரவு விருந்து, ops amit shah வுடைய சந்திப்பு, இதுக்கு பதில் சொல்லும் விதமாக தான் தம்பித்துரை அறிக்கிறார்.
ஆமா
இதெல்லாம் நடந்துக்கிறனால நீங்க வேற மாதிரி நினைச்சுக்காதீங்க, எடப்பாடி தான்.
எடப்பாடி தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. அப்புறம் இன்னைக்கு தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா முக்கியமான தீர்மானம், அங்க மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ அதை வந்து திருப்பி வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை நீங்க ஏன் கோரிக்கையா வைக்கணும்? உங்க எம்பியை விட்டு செயற்குழு பொதுக்குழுல எது கோரிக்கையா வைக்கணும்? அது நீங்க டெல்லியில போய் இப்ப ரயில்வே அமைச்சரை பார்த்து பேசியிருக்கலாம், அழுத்தம் கொடுக்கலாம். அப்ப அதை ஒரு கோரிக்கையா ஒரு தமிழ்நாட்டினுடைய திட்டம் சார்ந்த விஷயத்துல இப்ப திமுக எடுத்த ஒரு ஒரு முன்னெடுப்பு சரியான முன்னெடுப்பு. ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்கன்னா 20 லட்சம் மக்கள் தொகை உள்ள நகரங்களுக்கு தான் மெட்ரோ ப்ராஜெக்ட்ன்றாங்க, அதனால தான் கேன்சல் பண்ணணுன்றாங்க. ஆனா அது என்ன, இவங்க என்ன சொல்றாங்க, 20 லட்சம் குறைவான மக்கள் தொகை உள்ள இடங்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. 2011 கணக்கு பிரகாரம் பார்த்தாலும் 20 லட்சத்துக்கு மேல தாண்டுங்க. அது கிட்டத்தட்ட 14 வருஷமா வந்து சென்சஸ் எடுக்கல. அதை கணக்கு பார்க்குறப்ப 20 லட்சத்துக்கு மேல வரும், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இத்தனைக்கு 50% தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு, 50% ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு தான் metro project, Madurai Coimbatore metro project. அதை வந்து பாஜக அதிமுக ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோன்றாங்க. இதுல ரொம்ப காமெடியா பாருங்க, வானதி சீனிவாசன் சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தவனே மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ராஜெக்ட் கொண்டு வருவோம்ன்றாங்க, வந்து வருவாங்க.
எடப்பாடி சிஎம்மான கொண்டு வரணும்னு ஒரு சொன்னாங்க.
இப்ப இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு, அந்த ப்ராஜெக்ட் அனுமதி கொடுக்குன்னு கேட்கிறாரு. இந்த ரெண்டுமே முரணா இருக்கு பாருங்க. பொதுக்குழு செயற்குழு தீர்மானத்துல என்ன பண்றாங்கன்னா இதை வைக்கிறாங்க, இதை ஒரு ஒரு பகுதியா வைக்கிறாங்க, அனுமதி கொடுக்கணும்னு. அப்ப அனுமதி நிறுத்தி வச்சிருக்கிறது யாரு? அனுமதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனுமதி edappadi palanisamy ஆட்சி வந்து கொண்டு வருவோன்றாங்க. அப்ப ரெண்டுலயுமே முரணா இருக்கு. அப்ப திட்டமிட்டே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது அரசியல் உள்நோக்கம் இருக்குங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டாவது, இந்த ஒரு இக்கட்டான நெருக்கடியில் edappadi palanisamy இப்ப இருக்கிறார். edappadi palanisamy எந்த நேரத்திலும் தலைமை பதவிக்கான நமக்கு போயிடும், பாஜக நம்மளை மாத்துறதுக்கு தயாராயிருச்சு, டெல்லியில ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அண்ணாமலை தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு எந்த நேரத்தில் அறிவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி அவருக்கு வந்ததுக்கு பிறகுதான் இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு பொதுக்குழுவில் தீர்மானம் போடுறாரு, இப்போ தம்பித்துறையை வச்சு பேசுறாரு, இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது அதிமுகவை நினைக்கிறப்ப உண்மையிலேயே வந்து வருத்தமா இருக்கு. அதாவது துரோகிகள் வந்து கூட வந்துக்கிட்டே துரோகம் பண்றாங்க, வெளியில போனவங்க எல்லாம் பத்தோட போறோம்னா காணாம போயிடுவாங்க அப்படி இப்படின்னு நிறைய வீர வசனங்கள்லாம் வளர்மதி பேசியிருந்தாங்க. இதோட சேர்ந்து இன்னைக்கு இந்த உணவு விருந்தோட பொதுக்குழு நிறைவேறி இருக்குது.
இதுல பாஜகவை பாராட்டி ஏதாவது, modi யை பாராட்டி, டெல்லியை பாராட்டி,
இல்லை இல்லை, இதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லை, கோரிக்கை தான் வச்சிருக்காங்க. டெல்லியை நோக்கி, பாஜகவை நோக்கி, பாஜக அரசாங்கத்தை நோக்கி தமிழ்நாட்டின் திட்டங்களை கொண்டு வருவதற்கான கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதுல இருந்தே தெரியுது திமுகவுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. திமுக அதை வந்து அரசியல் பண்ணது பாஜகன்னு சொன்னதுக்கு பிறகு இல்லை அப்படின்னு பல காரணங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதிமுகவே கேட்குது, மதுரை மெட்ரோ ப்ராஜெக்ட் கொடுக்கணும் அதிமுகவே கேட்குது. அப்படிங்கும் போது திமுக எடுத்த ஒரு முன்னெடுப்பு சரியான முன்னெடுப்பா தான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கு. அதிமுகவை பாராட்டியோ ஒண்ணுமே இல்லை, ஒரு தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு உறுதிப்படுத்திருக்காரு பொதுக்குழு. edappadi palanisamy மேல 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு.
ஏன்னா செங்கோட்டையன் கட்சியை நீக்கின பிறகு ஒருத்தர் கூட போகலையே வெளியில. வைகோ போன பிறகு
மாஃபா பாண்டியராஜன் போக போறாரு, KP Munusamy போக போறாரு, தங்கமணி அதிருப்தியில இருக்காருன்னா தகவல் வருது.
தங்க KP Munusamy ஆஸ்டேஷன்ல இருந்ததாக தகவல். அதுக்காக தான் அவர் அவைத்தலைவராக போட்டாங்க.
அவைத்தலைவர் ஆக்கிட்டாங்க
நீ எப்படி போவ அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு தமிழ் மகன் ஹுசேன் உடல்நிலை சரியில்லாமல் கோவில இருக்கிறார். அதனால அவருக்கு பதிலாக தற்காலிக அவைத்தலைவராக KP Munusamy இன்னைக்கு பொதுக்குழுல தீர்மானத்தை போட்டு நிறைவேற்றிருக்கிறாங்க. ரெண்டாவது, அதில் ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக தான் இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டியிருக்கிறாரு. edappadi palanisamy யை பொறுத்த வரைக்கும் 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இந்த கட்சியை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அது பிளவுகள் இருந்தாலும் கூட கட்சி இன்னைக்கு அவர் தானே இருக்கு, இரட்டையில அவர் தானே இருக்கு, அதிமுக அவர் தானே இருக்கு. அதை கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. 1000 பிரச்சனைகளுக்கு மத்தியில கூட பெரும்பாலான நிர்வாகிகளை வந்து தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அதே முக்குலத்தோர் சமுதாயத்துடைய நிர்வாகிகள் பல பேர் இவர் கூட வந்துட்டாங்களே, எடப்பாடி இருக்காங்களே, Sellur Raju, RB Udhayakumar
எடப்பாடி கிட்ட. செல்லூர் ராஜு, RB Udhayakumar. இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இடத்துலதான் பலரும் சொல்றாங்க, ஏங்க செல்லூர் ராஜு, RB Udhayakumar, Manikandan, Rajan Chellappa, நம்ம திண்டுக்கல் சீனிவாசன், இவங்கெல்லாம் முக்குலத்தோர் பிரதிநிதி நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏதோ அந்த ஜாதி ஓட்டு ஜாதியை காமிப்பாங்க அந்த அந்த மக்கள் இருக்கிற இடத்துல. ஆனா அந்த முக்குலத்தோர் வந்து நமக்கான ஆளுன்னு அவங்க நினைக்கிறது சசிகலா, தினகரன், ops, இவங்களை வந்து அவங்க நமக்கான ஆளா பாக்குறாங்க. செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் சரி இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறாங்க. ரொம்ப உறுத்தா பாக்குறது வந்து ops டிடிவி தான். அதனாலதான் தேனியில ரெட்டலையை தொக்கடி ரெட்டலையை பின்னுக்கு தள்ள முடிஞ்சுச்சு, ராமநாதபுரத்துல பலாப்பழம் ரெட்டலையை தள்ள முடிஞ்சுச்சு.
3வது இடத்துக்கு போயிடுச்சு.
அப்ப நீங்க மறவரும் பிரமலைக்கல்லரும் யாரை வந்து தங்களுக்கான ஆளுன்னு பாக்குறாங்க? கட்சியை தாண்டி எப்பா நம்ம ஆளை அவமானப்படுத்திட்டாங்கப்பா, அந்த உணர்வு வந்து ops ஆலையும் டிடிவினால ஏற்படுத்த முடியுமோ இல்லையா? செல்லூர் ராஜு அவங்க அப்படி பார்ப்பது இல்லைன்னு சொல்றாங்க.
இல்ல, அந்த வாக்குகளை, முக்குலத்தோர் வாக்குகளை இந்த தலைவர்கள் வாங்கி கொடுத்துருவான்னு எடப்பாடி நம்புறாரு. அது இல்லைன்னு ஒவ்வொரு முறையும் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு.
ஆமா ஆமா,
அதாவது என்னன்னா, அந்த அம்மா எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு 91ல வந்து ரெட்டலை இந்த அம்மா ஜெயலலிதாவுடைய கைக்கு வருது. அதுக்கு முன்னாடி 89 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவங்க இந்த அம்மா ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய ஒரு மனசோர்வு ஏற்படுது. அரசியலே வேண்டாம், அரசியலே வேண்டாம் லெட்டர் எழுதி வச்சுட்டு இதுல ஹைதராபாத் தராசை தோட்டத்துக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க.
லெட்டர்லாம் எழுதி.
அப்ப எப்படியா திருப்பி கூட்டு வரணுங்கிறதுக்கு பிறகுதான் என்ன பண்றாங்கன்னா, நடராஜன் தலைமையில அவங்க போய் கூட்டு வர்றாங்க. இவங்க தான் பேக்கப்பா இருக்கிறாங்க. இவங்க தான் அந்த ஆட்சியை 91ல உருவாக்குனதுல சசிகலாவினுடைய பங்கு தான் முக்கிய பங்கு. சசிகலாவினுடைய குடும்பம் தான் முக்கிய குடும்பம். அதை மாற்றுக்கிறதே கிடையாது. நிர்வாகிகள் தேர்வு பண்ணதா இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், அந்த மாதிரி இறக்குற வரைக்கும் அவங்க தான் டிசைட் பண்ணாங்க. அப்படி ஒட்டுமொத்த பவர் சென்டரா பவரை கையில் வைத்திருந்தது வந்து சசிகலா அண்ட் குடும்பம் தான். அதை மாற்றுக்கிறது கிடையாது. இன்னைக்கு சொல்லக்கூடிய ops இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், எல்லாரையும் அடையாளம் காட்டி சசிகலா தான். கட்சியில இருந்தாங்க. கடைசி ரோல உட்கார்ந்தவரை முதலமைச்சராக உட்கார வச்சது யாரு? சசிகலா தான்.
மூன்றாம் நான்காம் கட்ட இடத்துல இருந்த அமைச்சராக இருந்த edappadi palanisamy முதலமைச்சராக அடையாளம் காட்டியது அவங்க தான். பெரிய குளத்துல சேர்மனாக இருந்தவரை முதலமைச்சர் ஆக்கியது சசிகலா தான். இதெல்லாம் இருக்கு. அப்ப என்னன்னா ஒரு 30 வருஷம் கட்சியை
காளிமுத்து வேணாம், ops போடுங்க. காளிமுத்து கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவர், காளிமுத்தை தள்ளிட்டு ops.
துரைராஜன் ஒருத்தர் இருந்தார், சேடப்பட்டி துரைராஜன் ஒரு எம்எல்ஏ இருந்தார்.
ஓகே.
அவரை தான் ரெஃபர் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் முதலமைச்சரா 2001ல அவரை போடலாங்கிற மாதிரி தான்.
ஓ, 2001ல.
கடைசியில இவரு கொஞ்சம் அதை விட இவர் ரொம்ப பெட்டரா இருப்பாரு.
எப்படி நினைக்கிறீங்களோ?
எப்படி நினைக்கிறீங்க, நினைக்கிறதுக்கு முன்னாடி அவர் செஞ்சு முடிப்பார் அப்படின்றதுனால நம்பிக்கை நாணயம் கைராசி அப்படிங்கிறது. அது மாதிரி நம்பிக்கை நாணயம் கைராசின்னா அவர் ops தான் அப்படின்னு ops கொண்டு வச்சாங்க. ஏன் சொல்றேன்னா இப்படி 30 வருஷமா கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. அதுக்கு ஏறக்குறைய அதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, முக்குலத்தோர் கட்சி கூட பேர் இருந்துச்சு அதிமுக.
ஆமா ஆமா.
அது எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்துச்சு. இவங்க கையில இவங்க கைக்கு வந்த பிறகு முழுவதுமாக அவங்க தான் பவர் சென்டர் இருந்தாங்க.
இவங்க வந்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு பேர் இருந்தது, தேவர் சமூக கட்சி அப்படின்னு.
முக்குலத்தோர் கட்சினே இருந்துச்சு அதிமுக. ஆனா edappadi palanisamy அதை உடைத்து எறிந்தார் அப்படிங்கிற கோபம் உங்களுக்கு இருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான்
கட்சியே பார்டர் போட்டாப்லே இங்கிட்டு என் கட்சி கோடு போட்டவர்.
சம்சாரம் அது மின்சார படத்துல அம்மையப்பா இந்த கோட்டை தாண்டி நீ அந்த பக்கம் வரக்கூடாது வர மாதிரி
கட்சினாலே உனக்கு கோபிச்செட்டிப்பாளையம் தான் கண்ணா அப்படின்னு முடிச்சு விட்டாப்ல.
முடிச்சு விட்டாரு.
போடி நாயக்கனூர் இனி கிடையாது கண்ணா அப்படின்ட்டாப்ல.
அதனாலதான் அவருக்கு பெரிய ஒரு கோபம் இருக்கு அந்த மக்கள் மத்தியில. நம்மளுடைய பவர் சென்டரா இருக்கக்கூடிய சசிகலாவை தூக்கி போட்டாரு, ops தூக்கி போட்டாரு, டிடிவை தூக்கி போட்டாரு. அதனால இந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து வேற மாதிரி ஆயிப்போச்சு அப்படிங்கிற கோபம் இருக்கு. அந்த கோபத்தை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா இவங்க திருப்பி உள்ள போனாதான் காம் டவுன் ஆவாங்க.
சரி, எடப்பாடி ஏத்துக்க மாட்டாரே. நீங்க இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எடப்பாடி வந்து கேட்கறது ஒன்னே ஒண்ணுதானே, இவங்களை மட்டும் உள்ள விடாதீங்க, அது மட்டும் தானே
கட்சியை கூட வச்சுக்கோங்க. கட்சியை
கட்சி அழிஞ்சிட்டு தானே இருக்கு. கட்சியை தான் இவங்க ஒவ்வொரு தேர்தலையும் இது பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
எடப்பாடி அந்த அதிமுக சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, எடப்பாடி தெளிவா ஒரு வெளியே விஷயம் பண்றாரு. திமுக ஆட்சிக்கே வந்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்கட்சியா இருப்போம், கட்சி என்கிட்ட இருக்குல்ல, அடுத்த 5 வருஷம் கழிச்சு நம்ம கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், பொதுச் செயலாளர் பதவியும் கட்சியும் தன்னுடைய இருக்கணும்னு நினைக்கிறார். இது பாஜகவுக்கு என்ன பண்றாங்க, பாஜக ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை பண்றாங்க. என்னன்னா எடப்பாடி கை எந்த காலத்துல ஓங்கிடக்கூடாதுன்னு பாஜக நினைக்குது. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா கொங்கு பகுதியில செங்கோட்டையனை பிரிச்சு விட்டதே அவங்க தான். ஒரே ஒரு போன் கால்ல செங்கோட்டையன், ops, இபிஎஸ் எல்லாத்தையும் டெல்லிக்கு வர சொல்லி போறப்ப ஒரே பிளைட்ல போங்கன்னா போக மாட்டாங்களா? இப்ப இல்லை, எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? கொள்கை ரீதியான பிரச்சனையா? பாஜகவோட கூட்டணி வச்சது பிரச்சனையா? யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
பாரதிய ஜனதாவுடன் உறவு நாங்க வச்சிருக்கோங்கிறது தான் அவங்க போட்டி போட்டுட்டு காமிக்கிறாங்களா?
யாரு யாரு விசுவாசி, யாரு தீவிர விசுவாசி அப்படிங்கிறது அம்மாவின் விசுவாசியாக இருந்தவர்கள் இப்ப டாடியின் விசுவாசியா மாறுவதற்காக மெனக்கெட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
யாரு அதுதானே போட்டியே.
இப்ப என்னன்னா இவங்க எல்லாருக்கும் தலைவர் யார்? இப்ப டெல்லியில் இருக்கக்கூடிய மோடிஜி தான் தலைவர். அப்ப அந்த ஜி சொன்னார்னா இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அப்ப யார் இதில் தீவிர விசுவாசி, உண்மையான விசுவாசிங்கிறத காட்டுறதான் போட்டியே. அப்ப இந்த அவங்க தலைவர் சொல்ல சேர்ந்துக்கிற மாட்டாங்களா? இப்ப அதுதான் அவங்களுக்கு ஒரு சிக்கல். இப்ப வந்து ops இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், சசிகலா எல்லாரும்
இப்ப பிளஸ் 1 ஒன்றுபட்ட அதிமுக.
ஒன்றுபட்ட அதிமுகவை கொண்டு வருவதற்கான வேலைகளை செஞ்சு ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி அதுக்கு ஒத்துக்கிற மாட்டார். எடப்பாடி ஒரு கேம் ஆடுவார். அந்த கேம் எப்போ ஆடுவார் அப்படின்னா தேர்தல் தேதி அறிவித்த பிறகு ஆடுவார்.
இல்ல இப்ப விஜயோட சேர்த்து வைக்கிற பிளானும் பிஜேபி பிளான் தானே?
இல்ல, விஜயோட சேர்த்து வைக்க மாட்டாங்க. விஜயோட சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்க பிளான் கிடையாது. விஜயோட சேர்த்து, அதான் சொல்றேன், எடப்பாடி கை ஓங்கிடக்கூடாது. இப்ப செங்கோட்டையனை ஏன் வெளியே விட்டாங்க? செங்கோட்டையன் இப்ப ops டிடிவி இருக்கக்கூடிய பிரச்சனை செங்கோட்டையன் கிடையாது. ஒரு நாள்ல முடிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு முட்டிக்கல. செங்கோட்டையனை உள்ள கொண்டு வச்செல்லாம் வச்சிருக்கலாம். ஏன்னா செங்கோட்டையன் உள்ள வந்து கொங்கு பகுதி ஸ்ட்ராங்கா இருக்கு. அதிமுக ஒரு களமா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்.
அதனால உடச்சு விடுவாங்க.
அதை உடைக்கணும். கொங்கு பகுதியில ஜெயிச்சு ஒரு 30-40 சீட்டு எடப்பாடி கையில போச்சு. எடப்பாடி கை ஓங்கிடவே கூடாது. எடப்பாடியை பாஜகவை நம்பல அப்படிங்கிறதா உண்மை. கடைசி நேரத்தை எந்த வேலையானாலும் பண்ணுவாரு அப்படிங்கிற முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு எந்தெந்த வழியில உடைச்சு விடணும், ஓட்டுகளை உடைச்சு விடணும், கட்சிகளை சேதற விடணும்லாம் பண்றாங்க. பாஜகவுடைய திட்டம் என்னன்னா 3-4 அணியா நிக்க வைக்கணும், ஓட்டுகளை சேதற விடணும், யாரும் மெஜாரிட்டி கிடைக்கக்கூடாது. நம்ம ஒரு 20 சீட் 30 சீட் வந்தா போதும், நம்ம தலைமையில ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு இந்த கட்சிகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க.
டிடிவி ops இருந்தா admk வலிமை தானே ஆகும். அதை பிஜேபி விரும்பாதுல.
இல்ல, ops சேர்ந்தா அது சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அது ஒட்டாது. கண்ணாடியில் விரிசல் விழுந்த மாதிரி தான். யார் முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க சொல்லுவீங்க? முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லாம தமிழ்நாட்டில் வாக்கு கேட்டா மக்கள் நல கூட்டணி கதை தான். முதலமைச்சர் ஒண்ணு ஸ்டாலினா இல்ல எடப்பாடியா, ஒண்ணு மதசார்பற்ற அணியா இல்ல மத சார்புள்ள அணியா
ops எடப்பாடி சிஎம் ஆவாருன்னு சொல்ல முடியாது, டிடிவியால சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது. இவங்களை கட்சியில ஒரு மீட்டிங்கே நடத்துறாங்க, நிக்க முடியாது.
ஒன்னா நிக்க முடியாது,
எப்படி இது சாத்தியமாகும்? பாஜக அப்படி இணைத்தாலும் கூட என்ன சொல்றது, ஒரு மாமியா மருமக சண்டை மாதிரி தான் கட்சி நடந்தும். அது வந்து இன்னும் பலவீனமாகும். அது இன்னமும் அந்த கூட்டணிக்குள் பலவீனமாகும். எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க போறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகுதான் இன்னைக்கு பொதுக்குழுல உங்க பேசியிருக்காங்க.
அப்படிதான் அதை பாக்குறீங்க.
இல்ல, அதான் உண்மை. அதான்
இல்ல இப்ப cv shanmugam கட்சியை உடைக்க புரோக்கர் இருக்காங்கன்னு யாரை சொல்றாரு? பாஜக தான் ஓப்பனா சொல்றாரு.
யார் தமிழ்நாட்டின் அரசியல் புரோக்கர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவரை தான் சொல்றாரு.
அது எப்படி குருமூர்த்தி கோச்சுக்க மாட்டாரா?
இல்ல, அவரை தான் அப்படி பேர சொல்லல,
வெறுமனே புரோக்கர்ங்கிறாரா?
புரோக்கர்ன்றாரு. பேர சொல்லி சொல்ல முடியுமா? நாளை காலை என்ன நடக்கும்ல அவருக்கு. அதனால பயம்லாம் வந்து போமா இல்லையா?
இல்லைங்க, பாஜகவை இவ்வளவு ஓப்பனா அதிமுக உடைக்கிறது திமுக இல்ல, காங்கிரஸ் இல்ல, விடுதலை சிறுத்தைகள் இல்ல, பாஜக தான் எல்லாத்தையும் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாரும் பேசுறாங்க. செங்கோட்டையன் வந்து சொல்லிட்டே போனாரு, amit shah தான் என்னை இது பண்ணாருன்னு. டிடிவி அமித்ஷாவை பாராட்டிட்டு நயினார் நாகேந்திரன் திட்டுறாரு. அப்ப cv shanmugam புரோக்கர் வேலை பாக்குறாங்கன்னா யாரை சொல்றாருங்க?
அதிமுக சொல்றாரு, இங்க தமிழ்நாட்டின் அரசியல் புரோக்கர் தான் சொல்றாரு. அவர் யாரை சொல்றாரு? கட்சி வளர விடாம பண்ணணும், அதிமுக அழிக்கணும்னு வேலை செய்யறாங்க, உறவாடி கெடுக்கிறாங்கன்ற. யார் இப்போ அவங்க கூட உறவாடி இருக்கா? ரெண்டே கட்சி தான் கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக மட்டும்தான் இருக்கு.
பாஜக ஒண்ணு,
ஜான் பாண்டியன் கூட ஒன்று முடிவெடுக்கல, ஏசி சண்முகன் முடிவெடுக்கல.
இன்னொரு பெரிய கட்சி வர்றீங்க, வாசன் கட்சி இருக்கிறது.
அவரு வந்து ஒரு அணியா தானே இருக்கிறாரு. தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற ஒரு அணி பாஜகவில் இருக்கு.
அவர் ஒரே ஒரு குறுக்கர் வரார் வழி விடுக்குமோ, ஒரே ஒரு தலைவர் வரார் வழி விடுக்குமோ அப்படின்னு அவர் தனியா போயிட்டு இருக்காரு.
இல்லையே, விடியல் சேகர் வந்து நாங்க இருக்கிற கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நேத்து பேட்டி கொடுத்திருக்காரு.
அப்படி இல்லைன்னா சொல்லுவாரு, அவர் கட்சியில உட்காந்து என் கட்சி தோத்து போனா சொல்லுவாரு. ஒரு நம்பிக்கை தான், நம்பிக்கை தானே எல்லாமே. அந்த மாதிரி அவரு
அவங்க வேற, டெல்லி தான் ஃபுல் டைரக்ஷன் அவங்க.
ஆமா டைரக்டர் இருக்கு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, வாசனை வந்து பாஜகவோட சேர சொன்னாங்க. நீங்க கட்சியை கலைச்சிட்டு வந்து சேருங்கன்னாங்க. இல்லைங்க அது ரொம்ப அசிங்கமா போயிடும், நான் தனி கட்சியா வேணா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அதிமுக சொல்லி அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்தாங்க. எல்லாமே பாஜகவினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். கட்சியில் சேர்ந்து அடிப்படை அடையாள அட்டை வாங்காம ஒரு இருக்கிற ஒரு குறை தான் வாசனுக்கு. இதுல என்ன கொடுமைன்னா, இந்த நேரத்தில் நம்ம வாசனுடைய தகப்பனார் ஐயா மூப்பனார் அவரை பத்தி பேசியே ஆகணும். ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு மதவாத சக்திகள் எவ்வளவு கடுமையா எதிர்த்தாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல சொல்லி ஆகணும். அடுத்து யாராவது புதிய தலைமுறை வரவங்களுக்கு தெரியும். 96ல திமுக காங்கிரஸ் அதிமுக கூட்டணி, ஜெயலலிதாவுடைய ஆட்சி மீது பயங்கரமான அதிருப்தி, ஊழல் வழக்கு, வளர்ப்பு மகன் திருமணம், மகாமக குளத்துல இறந்து போன விஷயம், மிகப்பெரிய எதிர்ப்பு. ஆனா அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அதிமுக கூட்டணி வைக்குது. இவர் எதிர்க்கிறார். காங்கிரஸ் கட்சி எதிர்த்தவன என்ன பண்றாருன்னா, தனியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கிறார். அத்தனை பேர் அப்படியே வர்றாங்க. ஒட்டுமொத்தம் காங்கிரஸ் கட்சியும் மூப்பனார் பின்னாடி வருது. திமுக கூட்டணியில ஜெயிக்கிறாங்க. 96ல மிகப்பெரிய அளவு வெற்றி பெறுது. எதிர்கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் வருது. இப்ப இருக்க தமிழ் மாநில காங்கிரஸ் இல்ல, மூப்பனார் கையில இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டின் எதிர்கட்சியா இருந்துச்சு. அப்படி உள்ள கட்சி. அதே ஐயா மூப்பனார் அவர்கள் 99ல ஒரு முடிவு எடுக்கிறார். 99 என்ன முடிவு எடுக்கிறார்னா, திமுக பாஜக கூட்டணி வந்ததை எதிர்த்து வெளியில வந்தார்.
திமுக பாஜக கூட்டணி வரப்ப மறுக்கிறாரு. ஆமா, வந்து விடுதலை சிறுத்தைகள்
அதை எந்த ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்தாரோ அந்த ஜெயலலிதாவோட 2001 கூட்டு வைக்கிறாரு. எது கூட்டு வச்சாருன்னா, பாஜக ஊண்டிடக்கூடாது காலு,
இருக்கிறார். மக்களவையில அதே முடிவு தான், மாநில சட்டமன்றத்திலையும் அதே முடிவு.
மாநிலத்தையும் அதே முடிவு தான். ஏன் சொல்றோம்னா, அப்படி கடுமையாக மதவாத சக்திகளை, பாஜகவை, பாசிச சக்திகளை தமிழ்நாட்டில் எதிர்த்து கடைசி வரை நின்றவர், சமரசம் இல்லாம நின்றவர் தான் ஐயா மூப்பனார்.
இவர் எந்த சமரச நிபந்தனையும் இல்லாம பிஜேபி ஆதரிக்கிறாரு.
ஆமா, இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இன்னைக்கு அந்த கட்சியில் கூட்டணியா இருக்காரு. இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஏசி சண்முகம் வந்து திமுக பக்கம் வர்றதாக ஒரு தகவல் பேசிட்டு இருக்கின்றாங்க.
யாரு? CV Shanmugam, AC Shanmugam.
AC Shanmugam வர்றதுக்கு பேசிட்டு இருக்கா ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன் இப்போ வரைக்கும் முடிவு எடுக்கல. இந்த ஜெகநாதன் யார் ஒரு கட்சி வச்சிருந்தா அந்த கட்சி இல்லை, அவர் பாவம் உள்ள போயிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா வேற யாருமே இல்லை. பச்சைமுத்தி பாரிவேந்தர் தான் இருக்கிறாரு. அவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. அவர் கண்டிப்பா அங்கதான் இருப்பார். ஏன்னா நிறைய காலேஜ் நடத்திட்டு இருக்கிறாரு. அதனால இப்போ வந்து இப்ப இருக்கிற கூட்டணி யாருன்னா அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு. இந்த கூட்டணியோட போய் தேர்தல் சந்திச்சோம்னா ஒரு படுதோல்வி சந்திச்சு போறோம் அப்படின்றது பாஜகவுக்கு தெரியுது. அப்ப குறைந்தபட்சம் அதிமுக கொடுக்கக்கூடிய இந்த பிளவுகளையாவது சரி பண்ணுவோம், இந்த விரிசல்களையாவது போயிட்டு கிட்ட அடிச்சு ஒட்டி விடுவோம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க, முயற்சி பண்றாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு திசையில இருக்காங்க. edappadi palanisamy இவர் ஏத்துக்கிற மாட்டாரு, இவரை edappadi palanisamy ஏத்துக்கிற மாட்டாருங்கிற ஒரு இது போது இருந்தாலும் ஒரு முயற்சியை பாஜக எடுக்குது. அந்த முயற்சிக்கான பதிலை தான் நீங்க பொதுக்குள்ள பேசியிருக்காங்க.
வெளிப்படையாக cv shanmugam புரோக்கர்கள் தான் எங்களை உறவாடி கெடுக்கிறாங்கன்னு இருக்காங்க. வளர்மதி துரோகிகளை இது விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. KP Munusamy போவாருன்னு கேள்விப்பட்டு அவருக்கு பார்த்தா துணை தற்காலிக அவைத்தலைவர் பதவி கொடுத்துருக்குறாங்க.
இந்த பொதுக்குழு வந்து ஒட்ட வைக்கிற வேலையை தான் பண்ணியிருக்காங்க.
பால
விரிசலை ஒட்ட வைக்கக்கூடிய வேலையை, விலகி போனவர்களை உள்ள விடாம வெளியில போகாம காப்பாற்றுற வேலையை பாஜகவுக்கு மறைமுகமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா எங்களை உடைக்கிற வேலையை பார்க்காதீங்கன்னு இருக்கிறாங்க. அந்த வடிவேலு ஒரு படத்துல தூரமா நின்று பாரு அண்ணன் மிரட்டுறேன்,
போங்க தெய்வமே, போங்க தெய்வமே,
கர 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 கரன்னு அறுத்து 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 கடல்ல போட்டு சொல்றாரு.
அது மாதிரிதான் இன்னைக்கு பொதுக்குழு நடந்திருக்கு.
பொதுக்கள் நடந்திருக்கு.
போங்க தெய்வமே, எங்களையெல்லாம் உடைக்க முடியாது தெய்வமே, போங்க போங்க தெய்வமே.
எங்களை அழிக்க பாக்குறியா, என்னண்ணே ஒண்ணு பண்ணாதானே பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல வந்தேனே அப்படிங்கிற மாதிரி
புரோக்கர் யாரோ ஒருத்தர், யாருக்கு புரோக்கர்? யாரோ வீட்டு புரோக்கருங்க,
அப்படிதானே சொன்னாரு. டெல்லிக்கு எதுக்கு amit shah? இல்லைங்க ஆபீஸ் வெள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க.
வெள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க.
இப்ப எப்படி வேலை மேஸ்திரி ஏமாத்திடுவாரு, நான் போய் பார்க்க போறேன்
ஏறக்குறைய அந்த வடிவேல் காமெடி மாதிரி தான். போங்க தெய்வமே, நாங்க வாட்டுக்கு பொதுக்குழு நடத்திட்டு ஏதாவது பேசிட்டு போறோம் தெய்வமே, இதுக்கெல்லாம் கோவப்படலாமா நீங்க, போங்க தெய்வமே அப்படின்னு தான் நீங்க பொதுக்குழு நடந்திருக்கு.
அப்படிங்கிறாரு. கண்டிப்பா அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள், அதிமுகவிலிருந்து விஜயிடம் சென்றவர்கள், பாரதிய ஜனதா இதுல என்ன வேலை பார்க்குது, என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ரொம்ப விரிவா மக்களுக்கு புரியும்படி அதிமுகக்குள் என்ன நடக்குதுங்கிறத எடுத்து வச்சு. மிக்க நன்றி.